28 வருடங்களுக்கு பிறகு 50 லட்சம் ரூபாய் செலவில் அதிநவீன வசதிகளுடன் ஜொலிக்க உள்ளது தெப்பக்குளம். தூத்துக்குடி மாநகராட்சி மேயராக ஜெகன் பதவியேற்ற நாள் முதல் மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதிகளை சரி செய்தார். அதன் பின்பு அடிப்படை வசதிகள் சரி செய்யப்பட்டது. இந்த நிலையில் நகரை அழகுபடுத்தும் வகையில் பல்வேறு வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு கட்டமாக தெப்பக்குளம் சீரமைக்கப்படாமல் உள்ளது என்று பொதுமக்கள் மாநகராட்சிக்கு கோரிக்கை வைத்தனர். 1997ஆம் ஆண்டு அப்போது நகர்மன்ற தலைவராக இருந்த ஹென்றி தெப்பக்குளத்தை சீரமைத்தார். அதன் பின்பு நகர்மன்ற தலைவராக இருந்தவர்களும் மாநகராட்சி மேயராக இருந்தவர்களும் தெப்பக்குளத்தை திரும்பி கூட பார்க்கவில்லை. ஆண்டுதோறும் நடைபெறும் தெப்ப திருவிழா அன்று கூட தெப்பக்குளத்தை சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எந்த ஒரு மாநகராட்சி மேயருக்கும் மனமில்லை. இந்த நிலையில் தெப்பக்குளத்தை எந்த வகையில் நவீன வசதிகளுடன் எப்படி சீரமைக்கலாம் என்று பல கட்டங்களாக அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார் மேயர் ஜெகன். இதனை அடுத்து திங்கட்கிழமை காலை மாநகராட்சி மேயர் அதிகாரிகளுடன் தெப்பக்குளத்திற்கு நேரில் வருகை தந்தார். அங்கு அதிகாரிகளிடம் எந்த வகையில் எப்படி சீரமைக்கப்படுகிறது என்ற விவரங்களை கேட்டறிந்தார். அப்போது எந்த காரணத்தை கொண்டும் மழைநீர் கழிவு நீர் தெப்பக்குளத்திற்குள் வரக்கூடாது என்று அதிகாரிகளுக்கு கண்டிப்பாக உத்தரவிட்டார் மேயர் ஜெகன். மேலும் பொதுமக்கள் மற்றும் சிறுவர்கள் இரவு நேரத்தில் பொழுதுபோக்கும் வகையில் பல்வேறு வசதிகள் அமைக்க வேண்டும் என்று மாநகராட்சி அதிகாரிகளுக்கு மேயர் ஜெகன் உத்தரவிட்டார். அதன் பின்பு தெப்பக்குளம் பகுதி முழுவதையும் சுற்றி பார்வையிட்டார். தெப்பக்குளம் பகுதி முழுவதும் கிரானைட் கற்கள் பதிக்கப்படுகிறது. பொதுமக்கள் அமர்ந்து கண்டுகளிக்கும் வகையில் இருக்கைகள் அமைக்கப்படுகிறது. இரவை பகலாக்கும் வகையில் நவீன வசதிகளுடன் கூடிய மின் விளக்குகள் பொதுமக்களை கவரும் வகையில் அமைக்கப்பட உள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழகத்தில் பெரிய மாநகரங்களில் அமைக்கப்பட்டுள்ளது போல தெப்பக்குளத்தில் இயற்கை நீர் ஊற்று அமைக்கப்பட உள்ளது. இது பொதுமக்கள் பொழுதுபோக்குடன் இயற்கையை ரசிக்கும் வகையில் அமைக்கப்பட உள்ளது. தெப்ப திருவிழா நடைபெறும் பொழுது நீர் ஊற்று வெளியே எடுக்கப்பட்டுவிடும். அதன் பின்பு தெப்பக்குளத்தில் விடப்படும் என்று மேயர் ஜெகன் கூறினார். 28 வருடங்களாக எந்த ஒரு நகரமன்ற தலைவரும் மாநகராட்சி மேயரும் தெப்பக்குளத்தை சீரமைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாத நிலையில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் பல்வேறு நவீன வசதிகளுடன் கூடிய தெப்பக்குளம் சீரமைக்கப்பட உள்ளது.
தெப்பக்குளத்தில் உள்ள நீர் பச்சை கலராக நிறம் மாறுவதால் வாரத்திற்கு ஒரு முறை மோட்டார் மூலம் தெப்பக்குளத்தில் உள்ள நீர் அப்புறப்படுத்தப்படும். தெப்பக்குளத்தில் நீர் நிறம் மாறுவதால் சில நேரங்களில் மீன்கள் இறந்து விடுகிறது. ஆகையால் மீன்களும் முழு அளவில் பாதுகாக்கப்படும் என்று மாநகராட்சி மேயர் ஜெகன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாநகர மக்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதமாகவே தெப்பக்குளம் சீரமைக்கப்பட்டு 2 மாதங்களில் மக்களின் பயன்பாட்டிற்கு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இடத்த இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டாலும் பரவாயில்ல, சிலுவு போட்டுருக்கு, புரியல உங்களுக்கு? இந்த இதோட க்ளோஸ் பண்ணிடணும். போட்டு இந்த சுரேஷ் நிற்கிறோட கட் பண்ணிருங்க. உள்ள வந்துட்டு
இது டிஎன்சி கவர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
டிஎன்சி கவர் கொடுத்துருங்க, இங்கிட்டு ஒன்று அடைச்சிருவாங்க. நம்ம அதில் போட்டுடலாம்.
இதில் சுற்றி பெப் ஸ்டோன் பதிச்சு கிரானைட் ஓட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க.
கிரானைட் வேண்டாம், அடிக்க விழுந்துடும். கிரானைட் கோயில் நடப்பாதுன்னு அப்படி போட்டிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ முதல்ல ரோடு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ தூரம் வெளியே வரைக்கும் வரலாம் முடிவு பண்ணுங்க.
இது வரைக்கும்
இது வந்து நீங்கள் இப்போ அந்த இந்த மாதிரி இடத்துல மட்டும் அது எதுக்கு அந்த பள்ளம் நம்ம உள்ளே எடுத்துக்கிடுவோங்க, ஸ்ட்ரைட் ஆக்கி விட்ருங்க உங்களுக்கு.
அதான் ஃபில் பண்ணி ஒன்று போல ஆக்கிடலாம்.
இதேமாதிரி ஆக்கி விட்ருங்க. அந்த ஒரு இடத்துல மட்டும் இறங்கினா போதும். ஏதோ கருப்பு விட்டுருக்கலாம், வண்டியில் போய் பண்ணால் ப்ராப்ளம் இருந்துட்டு போகுது.
அந்த கோயில் சைடு மட்டும் இறங்கினா போதும்.
அது மட்டும் தான் இறங்கணும். புரியல உங்களுக்கு? நீங்கள் எல்லாத்தையும் லாக் பண்ணிடலாம். எப்படியா தேவைப்படுமா இருக்காதா?
இல்லை, எடுத்து பாருங்க, ஒன்று போல அழகாயிரும்.
மூணு பக்கமே ஒன்று போல மட்டும்.
கரெக்டாக சொல்லுங்கள்.
இல்லை, மறுபடியும் உள்ள நோண்ட போதுல யாரும் வந்துடக்கூடாது.
இல்லை, அதான் அழகா இருக்கும். அந்த சைடு மட்டும் உட்கார.
இல்லை, நேராக்கிடணும். இறங்குறோம் அப்படி இறங்கிட்டு போகிறான்.
மூணு சைடு நேராக
படியில் நேராக்கிட்டு இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியாவை அங்கே போட்டுக்கலாம், அதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் சுற்றி எக்ஸிஸ்டிங் காம்பவுண்ட் உள்ள லேம்ப் லைட் கொடுத்துருக்காங்க. கோயில் ஃபுல்லாக உள்ள உள்ள சுவர் ஃபுல்லாக பெயிண்டிங் அடிச்சு நம்ம அதை மாற்றிடுவோம்.
லேம்ப் லைட் வேணும். ஆமாம், இல்லை ஃபுல்லாக நம்ம அடித்து நம்ம பேரை மாற்றிடலாம். பிசிஎம்சின்னு எல்லாம் இல்லை நம்ம பேரை மாற்றிட வேண்டியதான்.
இல்லை, அந்த ஒரு சைடு மட்டும் உட்காந்து பார்க்குற மாதிரி.
எதை உட்காந்து பார்க்கு
பெஞ்ச் இருக்கு. இந்த ரெண்டு பக்கமும் பெஞ்ச் இருக்கு கொடுத்துருக்காங்க.
அது சுத்தி பெஞ்சஸ்லாம்
எல்லா இடத்துலையும் வரும். தூத்துக்குள்ள உங்களுக்கு நல்லாவே தெரியும். பொதுமக்கள் வந்து சாயந்தர நேரம் ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னாலே இங்கே வளர்கிற மீனுக்கு நம்ம இட்லி உணவுப் பொருளை போடுறதும், சின்ன பிள்ளைங்க ஆட்டு பொருள் எல்லாம் சேதம் அடைக்குன்னு பல கோரிக்கைகள் வந்தது. ஆனால் இப்போதைக்கு இன்னும் 2 மாதத்தில் இதை சீரமைச்சு இது ஃபுல்லாகவே கிரானைட் தளம் அமைக்கப்படும். அந்த ப்ளே ஏரியா புதுப்பிக்கப்படும். சுற்றி வர்ற மாதிரி ஏரியா ரெடி பண்ணுறோம். வியூ பண்ணுறதுக்கு சுற்றிக்கு அந்த கிரில் இன்னும் கொஞ்சம் உயர்த்துறோம். லைட் யாருக்குன்னா எல்லா இடமும் சுற்றி அந்த தெப்பக்குளத்தை சுற்றி உள்ளதில் சின்ன சின்ன லைட்டு போஸ்ட் லைட் மாதிரி எரியும். அதுக்கப்புறம் ஐமாஸ் லைட்டும் அமைக்கப்படும் தெரியும்.
அந்த மவுண்டன் சுற்றி வர்றோம்.
இது முதல் கட்டமாக இந்த தண்ணியை பச்சை கலரில் பார்த்துருப்பீங்க. மழைநீர் சேகரிப்பும் இதில் சேர்த்துருக்கு, கீழே இருந்து வர்ற ஊற்று இருக்குது. அதை வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அந்த தண்ணியை எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி, ஏன்னா மீன் வந்து உள்ள இறக்குனாங்க, இறக்க விடாங்கிறக்காண்டி மோட்ரு அமைச்சு அந்த தண்ணியை அப்பப்போ அதை எடுத்து வெளியே ரெடி பண்ணி ரிஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி பண்ணி ஃபவுண்டனும் ஒரு ஃப்ளோட்டிங் ஃபவுண்டன் வைப்போம். ஏன்னா தெப்பம் விட்றதுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது. ஆனால் அது தெப்பம் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம் உடனே தூக்கி வெளியே வச்சிடலாம். அந்த மாதிரி ஃபவுண்டனும் அமைக்கப்படும். நன்றி.